எதுவுமே எனக்கு பிரச்சனை இல்லை பாஸ்டர், நான் வந்து உக்காந்துருக்கிறேன் அப்படின்னா அது ஒன்றும் கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவே நான் வந்து உக்காந்துருக்கிறேன் தெரியுமா? எவ்வளோ தேவைகளுக்கு நடுவே உட்காந்துருக்கிறேன் தெரியுமா? எவ்வளோ வியாதிகளுக்கு நடுவே நான் வந்து உட்காந்துருக்கிறேன் தெரியுமா? நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அந்த பலன் யார் கொடுத்தது தெரியுமா? அது கடவுள் நமக்கு கொடுத்தது. அல்லேலூயா. அதுதான் வசனம் சொல்லுது, நான் நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. இந்த கிருபையை நம்ம ஒரு நாளும் மறந்து போயிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய காரியத்தை நம்ம மறந்துடுறோம். நமக்கு உதவி செஞ்சவங்களை மறந்துடுவோம், நம்மளை வாழ்த்துனவங்களை மறந்துடுவோம். சில நேரத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே யாருக்காவது பிறந்த நாள் இருந்தால் கூட நம்ம மறந்துடுவோம். ஏன்னா அவ்வளோ பிஸியாக நம்ம ஓடிட்டு இருக்கிறோம்ல. ஆனால் ஒன்றே ஒன்றை மாத்திரம் நீங்கள் மறந்துடக்கூடாது, நான் தேவனுடைய கிருபையில் தான் என்ன செய்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏதோ ஏன் பலத்தில் நான் வாழலை. ஏன்னா திடீர் திடீர்னு வியாதிகள் வந்து கொண்டிருக்கிறது இல்லை. என்ன வியாதின்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே அந்த மனுஷன் என்ன செஞ்சிடறான், மரணம் அடைந்து விடுகிறான். ஆனால் ஆண்டவர் நம்மளை எவ்வளோ அற்புதமாக காத்து கொண்டு வருகிறார். ஆமேன்னு சொல்லுங்க. அதை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்த தான் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு என் குடும்பம் அப்படி இருக்குதே, என் கவலை இப்படி இருக்குதே, எனக்கு இவன் விரோதமாக இருக்கிறானே, அவன் இப்படி இருக்கிறானே நீங்கள் நினைக்கக்கூடாது. தேவ ஆலயத்துக்குள்ளே வந்துட்டாலே அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்க்க வேண்டும். என்னைக்குமே நான் ஆண்டவர் செய்கிற காரியங்களை மறக்க மாட்டேன்னு நீங்கள் நினைச்சிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை ஒரு நாளும் மறக்கவே மாட்டார். ஆமென். சரி, இந்த கிருபை முதன் முதலாக வேதத்தில் யாருக்கு கிடைச்சிச்சு தெரியுமா? யாராவது பதில் சொல்றீங்களான்னு பார்ப்போம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆண்டவர் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக மன வருத்தப்படுகிறார். ஏன் மன வருத்தப்பட்டாருங்கிறத அதுக்கு முந்தின வசனத்துல வாசிச்சீங்கன்னா, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில என்ன செஞ்சிருச்சு, பெருகிருச்சு. பரிசுத்தம் தான் பெருகணுமே ஒழிய அக்கிரமம் என்ன செய்யக்கூடாது, பெருகக்கூடாது. ஒருத்தன் அக்கிரமத்தில் பெருகிக்கிட்டே இருக்கிறான்னா கர்த்தர் அவனை அழிக்க போறாருன்னு அர்த்தம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் அது உங்கள் குடும்பத்தில் யாராவது இருந்தால் நீங்கள் எச்சரித்து சொல்லுங்கள், எப்பா நீ முன்னை விட இப்போ ரொம்ப மோசமாயிட்ட, முன்னை விட இன்னும் நீ மீறுதலுக்குள்ளே போய்கிட்டே இருக்கிற, நீ அழிவுக்குள்ளே போயிடாத, நீங்கள் எச்சரிக்கணும். இங்கே வசனம் சொல்லுகிறது, அக்கிரமம் பூமியில் என்ன செஞ்சிருச்சு, பெருகிருச்சு. அது மாத்திரமல்ல, அவன் இருதயத்தின் நினைவுகள் அப்புறம் தோற்றம் எல்லாம் நித்தமும் எப்படிப்பட்டதாய் மாறிவிட்டது, பொல்லாததாய் மாறிவிட்டது. ஒருத்தங்களை பார்க்கும்போதே இவன் என்ன முன்னேறிக்கிட்டே இருக்கான் ரொம்ப அப்படின்னு நீங்கள் பொறாமப்பட்டீங்கன்னா பொல்லாத இருதயம் உங்களுக்குள்ளே இருக்குன்னு அர்த்தம். இந்த பூமியில் நாட்கள் செல்ல செல்ல மனிதனுடைய மீறுதல்கள் என்ன செஞ்சிருக்கு, பெருகிக்கிட்டே போகுது. அந்த மீறுதல் எங்கேருந்து பெருகுதுன்னா இருதயத்தில் இருந்து தோன்றுகிறது. அதனால தான் ஆண்டவர் பார்க்கிறார், மனிதனுடைய நினைவுகள் அத்தனையும் பொல்லாததாக இருக்கிறது. ஒரு அம்மா எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டுக்கார அம்மாவோட போட்டி போட்டுக்கிட்டே இருக்குமா.
எப்படி தெரியுமா, இவங்க ஒரு சேலை எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப பெருமையாய் போய் காட்டுவாங்க, பார்த்தீங்களா அந்த சேலை நான் வாங்கியிருக்கிறேன், இதோடைய விலை எவ்வளோ தெரியுமா, இது அப்படி. நம்ம நம்ம வாழ்க்கையில் நல்லா கவனிங்க, ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறதே நமக்காக கிடையாது, மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், பந்தா பந்தா காட்டுறது, பெருமை காட்டுறது. இப்போ கூட பாருங்கள், சில சர்ச்சுக்கெலாம் போய் பாருங்கள், அவன் ஒரு செயின் போட்டுட்டு வந்துட்டான், இவன் இன்னொரு செயின் எடுத்து மாட்டி கடைசியில் கழுத்து இப்படி தொங்குன மேனிக்கு தான் வருவாங்க சர்ச்சுக்கு. ஏன்னா பெருமை, என்கிட்ட இவ்வளோ நகை இருக்குது, என்கிட்ட இவ்வளோ சேலை இருக்குது, மற்றவங்களுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்படித்தான் மனுஷனுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்காக, மற்றவர்களுக்கு முன்பதாக தன்னை காட்டிக்கொண்டே பெருமையாய் காட்ட வேண்டும் என்று சொல்லியே நம்ம வாழ்க்கையை நம்ம அழித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்ம மறந்து விட்டோம். அப்போ அந்த சகோதரி ஒரு சேலை எடுத்து கட்டிட்டா வேகமாய் பக்கத்து வீட்டுக்கு போய், ஏக்கா இந்த சேலை விலை எவ்வளோ தெரியுமா, பார்டர் நல்லா இருக்காக்கா, எல்லை நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா, சட்டை நல்லா இருக்கான்னு இப்படி காமிச்சு பீத்திக்கிட்டே இருக்குமா. உடனே இந்த அக்கா என்ன செய்யணும்னா போய் ரெண்டு சேலை எடுத்துகிட்டு வந்துருமா. எடுத்துகிட்டு வந்து இவங்க வீட்டுக்கு வந்து, ஏக்கா நான் ரெண்டு சேலை எடுத்துட்டேக்கான்னு பொறாமையாக இருக்குமா. இப்போ இந்த அக்கா ஒரு நாள் உட்காந்து ஜெபம் பண்ணிச்சு, ஆண்டவரே அவளை விட என்னை நீங்கள் அதிகமாக ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே, எப்படியாவது என் வீட்டுக்காரர் எக்ஸலில் தான் போய்கிட்டு இருக்கிறாரு, என் வீட்டுக்காரருக்கு எப்படியாவது ஒரு ஹீரோ ஹோண்டா பைக்கு கொடுத்துருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்களாம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு என்ன கொடுத்துட்டாரு, ஹீரோ ஹோண்டா பைக் கொடுத்துட்டார். இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் என் கணவருக்கு ஹீரோ ஹோண்டா பைக் கொடுத்துட்டாரு. லட்டை எடுத்துக்கிட்டு வேகமாக ஓடுது. எங்கே ஓடுது? எதிர்த்த வீட்டுக்கு. ஏன் லட்டு கொடுக்கவா? லட்டு கொடுக்கறதுக்கு இல்லை, பைக்கை காட்ட. அப்போ வேகமாக ஓடி போய் எக்கா எக்கா கதவை தட்டி, எக்கா இந்த பாருக்கா லட்டு கொண்டு வந்து. ஏன் லட்டு கொண்டு வந்திருக்க? என் வீட்டுக்கார் சின்ன வண்டியில் போயிட்டு இருந்தார்ல, இப்போ பெரிய வண்டியில் ஹீரோ ஹோண்டா பைக் வாங்கிட்டாருக்கா. அந்த அக்கா ஸ்லேப்பி கொடுத்துருக்கு. இது ஏன் அப்படின்னு கேட்டிருக்கு. என் வீட்டுக்கார் புல்லட் வாங்கியிருக்காருல்ல அப்படின்னோடனே, ஐயோ போச்சே, என்ன ஆண்டவரை இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு உடனே நீங்கள் என்ன செய்யணும், ஒரு கார் கொடுக்கணும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன வேணும்? கார் வேணும்னு ஜெபம் பண்ணியிருக்காங்க. பார்த்தா ஒரு மூணு மாசத்துல இவங்க வீட்டுக்கு என்ன கஞ்சிருச்சு, திருப்பி லட்டை தூக்கிட்டு இந்த அம்மா ஓடி இருக்கு. ஏக்கா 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 என்னம்மா கார் வாங்கிட்டேங்கா. உடனே அந்த அக்கா சொல்லுச்சு, நான்லாம் ரெண்டு கார் வாங்கியிருக்கேன் தெரியுமா, என் வீட்டுக்காரருக்கு ஒன்று, என் மகனுக்கு ஒன்று, ஒரே நேரத்தில் ரெண்டு ஆர்டர் பண்ணிட்டோம். அவ்வளோதான், இதுக்கு உள்ளமே உடஞ்சி போச்சு. என்னடா இது, நமக்கு என்ன ஒன்று கிடைச்சாலும் அவங்களுக்கு என்ன கிடைக்குது, ரெண்டு கிடைக்குதேன்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே போய் ஆண்டவர்கிட்ட சண்டை போட்டு ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவரே என்னுடைய ஒரு கண்ணை எப்படியாவது குருட ஆக்கிருங்க ஆண்டவரே, என்னுடைய ஒரு கண்ணை எப்படியாவது குருட ஆக்கிருங்க, எனக்கு கண்ணு ஒரு கண்ணில் நான் பார்த்தாலும் போதும் ஆண்டவரே, எனக்கு ஒரு கண்ணை எப்படியாவது குருட ஆக்கிருங்க அப்படின்ட்டு ஜெபம் பண்ணி முழிச்சு பார்த்தா ஒரு கண்ணு தான் முழிக்க முடியுது, ஒரு கண்ணை என்ன செய்ய முடியல.
இந்த அம்மாவுடைய திட்டம் என்ன தெரியுமா? நமக்கு ஒன்று கிடைச்சா அதுக்கு ரெண்டு கிடைக்குது. இப்போ நமக்கு ஒரு கண்ணு மூடிருச்சுன்னா நிச்சயமாக எதிர்த்த வீட்டுக்காரிக்கு என்ன நடக்கும்? ரெண்டு கண்ணு. ஏ பார்த்தீங்களா இருதயம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஒரு கண்ணு தான் மூடிருச்சு, அப்போ நிச்சயமாக எதிர்த்த வீட்டுக்கார அக்காவுக்கு ரெண்டு கண்ணு மூடி இருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போய் பார்த்தா அந்த அக்கா நல்லா டிவி பார்த்துட்டு இருக்கு உக்காந்து. ரெண்டு கண்ணும் திறந்துருக்கு. வேகமாக ஆண்டவர்கிட்ட வந்து சண்டை, ஆண்டவரே நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு ஒன்று கொடுத்தாங்க ரெண்டு கொடுப்பீங்க, இப்போ மட்டும் எனக்கு ஒரு கண்ணு மூடினா ரெண்டு கண்ணு மூடி இருக்கும் பார்த்தா ரெண்டு கண்ணுலையும் அந்த அக்கா டிவி பார்க்குது, ஆண்டவரே நீங்கள் போங்க ஆண்டவரேன்னு சொல்லி சண்டை போடும்போது ஆண்டவர் பேசினாராம், எம்மா நான் நன்மை செய்கிற கர்த்தர், நான் யாரு? எனக்கு தீமையே செய்ய தெரியாது. உனக்கு ஒரு கண்ணு திறந்திருக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு ரெண்டு கண்ணும் திறந்திருக்குன்னு கர்த்தர் சொன்னாராம். அல்லேலூயா. நன்மையை மட்டும்தான் நான் பார்ப்பேன். அப்போ ஆண்டவரை போல நம்ம மாறணும்னு தானே விரும்புகிறோம். அப்போ ஆண்டவரை போல மாறணும்னா நாமளும் நன்மை செய்கிறவர்களாக மாற வேண்டும். அதுக்கு முதல்ல நம்முடைய இருதயத்தை தான் மாற்றணும். நீங்கள் வெளியில் மாற்றிட்டீங்கன்னா உங்களால் அதில் நிலச்சிருக்கவே முடியாது. கொஞ்ச நாள் மாத்திரம் நீங்கள் ரொம்ப நல்லவனாக இருப்பீங்க, கொஞ்ச நாள் மாத்திரம் எல்லாத்துட்டையும் சாந்தமாக பேசுவீங்க. இங்கே மாற்றினாதான் டோட்டலாகவே மாறும். ஆமேன்னு சொல்லுங்கள். அல்லேலூயா. இப்போ நீங்கள்லாம் சமைக்கிறீங்க, கொண்டு வந்து எப்சி அக்கா எனக்கு சாம்பார் வைக்கிறாங்க, நான் குழ அந்த குழம்பை ஊற்றி பா என்ன உப்பே இல்லை அப்படிங்கிறேன். உடனே என்ன செய்கிறாங்க, அந்த பாத்திரத்தில் உப்பை போட்டு கிண்டி இப்போ இருக்கா, ஓ இருக்குன்ட்டாங்க. ஆனால் பாத்திரத்தில் மொத்த குழம்பு இருக்குது பாருங்கள், அங்கே உப்பு போட்டால் தான் மொத்த நேரமும் உப்பு கிடைக்கும். அது மாதிரி நம்முடைய இருதயத்தை மாற்றினாதான் இங்கே டோட்டலாகவே என்ன செய்யும், மாறும். அதனால தான் ஆண்டவர் இங்கே சொல்லியிருக்கிறாரு அந்த ஆறாவது அதிகாரத்தில், அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் காண்கிறார். அதனால தான் இந்த ஜனங்களை பார்த்து கர்த்தர் வேதனைப்படுகிறார். இப்படி ஆண்டவர் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஆண்டவர் எல்லாத்தையுமே பார்க்கிறார். அந்த பூமியில நடக்கிற அக்கிரமங்கள் அத்தனையுமே ஆண்டவர் பார்க்கிறாரு. அப்படி பார்த்து ஆண்டவர் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது அதுல ஒரே ஒருத்தன் மட்டும் எப்படி இருக்கிறான்? நீதிமானாய் இருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இதுதான் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கிருபைகள் பெருகணும்னா, கிருபை வேணும்னா தேவனுடைய பார்வையில நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம். மனுஷனுடைய பார்வை முக்கியம் கிடையாது, பாஸ்டருடைய பார்வை முக்கியம் கிடையாது, கர்த்தருடைய பார்வை எப்படி இருக்கிறது? தேவன் எல்லாரையும் பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் அதை மறந்து போயிடவே கூடாது. ஒவ்வொருவரையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உட்கார்ந்து இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க எல்லாருடைய இருதயத்திலையும் கர்த்தர் என்ன செய்கிறாரு? இருக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்படித்தான் ஆண்டவர் நோவாவுக்கு என்ன செஞ்சாரு? கிருபையை கொடுத்தார். அல்லேலூயா.
அந்த வசனத்தில் நோவாவின் வம்ச வரலாறுன்னு சொல்லிட்டு நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே எப்படி இருந்தான் தெரியுமா? நீதிமானாய் இருந்தான், உத்தமனாய் இருந்தான். மூணாவது வந்து தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். இந்த மூன்று காரியங்களைத்தான் தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். என்னென்ன காரியங்களை எதிர்பார்க்கிறாரு? நீதிமான், உத்தமன், தேவனோடு சஞ்சரிக்கிறது. நீங்க நீதிமானா இருக்கணும்னா, நீங்க உத்தமனா இருக்கணும்னா மூன்றாவது காரியத்தை செஞ்சாதான் முடியும். அது என்னது தெரியுமா? தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிறது. தேவனோடு சஞ்சரித்தது யாரு? ஆதாம். தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார்கள், தேவனோடு உறவாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் விலக்கப்பட்ட கனியை பார்த்ததுனாலே தேவனோடு சஞ்சரிக்க முடியாமல் தேவனை விட்டு விலகி போய்விட்டார்கள். இப்போ ஆண்டவர் தன்னோடு சஞ்சரிக்கும்படியாக ஆட்களை தேடும் பொழுதுதான் யாரு கிடைக்கிறா? இந்த நோவா கிடைக்கிறார். நோவாவுக்கோ தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஏன் கிடைச்சது? நீதிமானாயிருந்தான். இந்த கிருபையா இல்லை ஒரு லட்சமான்னு கேட்டப்போ ஒரு லட்சத்தை விட கிருபை தான் நீங்கள் வேணும்னு சொன்னீங்க. அதுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேசத்தை ஆண்டவர் அழிக்கும் போது எல்லாரையும் அழித்து போட்டாரு. ஆனால் நோவாவையும் நோவாவுடைய குடும்பத்தையும் தேவன் பாதுகாத்தார். அதுதான் கிருபை. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் அழிவு வரும். இந்த உலகத்தில் எல்லா மனிதரும் நஷ்டத்தை சந்திப்பார்கள். எல்லா மனிதரும் மூழ்கடிக்க போறாங்க. அழிவுக்குள்ள போகும் பொழுது கர்த்தர் உங்களை மாத்திரம் கிருபையாய் பாதுகாப்பார். உங்களை மாத்திரம் அல்ல, உங்கள் குடும்பத்தையே அவர் கிருபையாய் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கு தேவனுடைய கண்களில் தயவு கிடைத்ததுனால, நீங்க கிருபை பெற்றவர்களாய் இருக்கிறதுனால இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை அழிவுகள் உன் வாழ்க்கைக்கு முன்பதாக வரலாம், ஆனா அது உனக்குள்ள வர முடியாது. அன்னைக்கு நோவாவுடைய குடும்பம் பாருங்க, பேழைக்குள்ள இருக்கிறாங்க. அந்த பேழையை சுற்றிலும் மிகப்பெரிய தண்ணீர் நிரம்பி நிற்கிறது. ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நோவாவை மாத்திரம் கர்த்தர் குடும்பமாய் பாதுகாத்தார். அதே போலதான் உங்களை பாதுகாக்கிற தேவன் எதை கொண்டு பாதுகாக்கிறார் தெரியுமா? அந்த கிருபையினாலே உங்களை பாதுகாக்கிறார். என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் நீதிமானே காருண்யம் என்னும் சூழ்ந்து பாதுகாக்கிறார். அதனால இந்த கிருபையை குறித்து நீங்கள் அசட்டையாக நினைச்சிடக்கூடாது. கிருபையை குறித்து நீங்கள் நினச்சி ஏதோ கிருபை கிருபைங்கிறார், அதனால என்ன நடந்துருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் நிற்கிறதே தேவனுடைய கிருபை. அப்போது ஆண்டவர் என் மேலே சித்தம் வச்சனால தான் அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார், என்னை முன்குறித்திருக்கிறார். எனக்கு கொடுக்கணுங்கிறது அவருடைய சித்தமாக இருக்கிறது. அன்னைக்கு எப்படி நோவாவை கண்டுபிடிச்சாரோ அதே போல என்னை கண்டுபிடிச்சிருக்கிறார். அப்போ நான் நீதிமானாய் இருக்க வேண்டும், அப்போ நான் உத்தமனாய் இருக்க வேண்டும், அப்போ நான் தேவனோடு சஞ்சரிக்கிறவனாக இருக்க வேண்டும்ங்கிற எண்ணம் உங்க எல்லாருடைய உள்ளத்திலையும் ஓடிக்கிட்டே இருக்கணும். என் இஷ்டத்துக்கு நான் வாழ முடியாதியா, நான் கிருபையை பெற்றிருக்கிறேன்.
என் இஷ்டத்துக்கெல்லாம் நான் பேச முடியாதியா, நான் கிருபையை பெற்றிருக்கிறேன். உன்னை போல பரியாசக்காரர் இடத்துலலாம் என்னால் உட்கார முடியாது, பாவிகளுடைய வழியிலலாம் நிற்க முடியாது, அநியாயம் செய்கிறவனோட துணைக்கு போக முடியாது, உன்னை மாதிரி என்னால் பொய் சொல்ல முடியாது. ஏன்னா நான் கிருபையை பெற்றிருக்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த கிருபையை நான் இழந்து போயிடக்கூடாது.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.